திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி மலையில் அமைந்துள்ள சர்வதேச உலக அமைதி நிறுவனம் முன்னெடுத்த இந்த நிகழ்வில் நல்லோர் வட்டம் இந்த உலக அமைதி தின பேரணியை முன்னெடுத்து வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் இந்த உலக அமைதி தின பேரணி 9 மற்றும் 10 ஆகிய தேதிகளில் நடைபெற்றன. தருமபுரி மாவட்டத்தில் உள்ள கிராம விழிகள் அறக்கட்டளை, ஆதி ஃபவுண்டேஷன் போன்ற தன்னார்வ அமைப்புகளையும் கல்லூரிகளையும் இணைத்துக்கொண்டு இந்த உலக அமைதி தினத்தை கடைபிடிக்க வலியுறுத்தி ஒரு நிமிட அமைதியை தினம்தோறும் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்றும், உலக அமைதி தினமான நவம்பர் 11 அன்று 11 மணிக்கு 11 நிமிடத்தில் ஒரு நிமிட அமைதியை நாம் அனைவரும் தனி நபராகவோ குடும்பமாகவோ நிறுவனங்களிலோ தொழிற்சாலைகளிலோ கல்விக்கூடங்கள் மற்றும் கல்லூரிகளிலோ கிராம ஊராட்சிகளில் இந்த ஒரு நிமிட அமைதியை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி உலக அமைதியை வலியுறுத்தி இந்த மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
பல்வேறு நபர்களுடைய ஆசீர்வாதத்தோட இந்த பணிகள் வந்து தொடர்ந்து இதுக்காக முன்னெடுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் முழுக்க முழுக்க இந்த நாடு அமைதியாக பெற வேண்டும். வீட்டில் இது வந்து அமைதின்றது வந்து நாடு மட்டும் கிடையாது, குடும்ப அமைதி தான் இந்த தேசத்தோட அமைதி. இந்த அமைதி நிலவரம் மட்டும்தான் போர் மேற்கொண்டு பல்வேறுக்கான பிரச்சனைகளுக்கு வந்து இது தீர்வாக அமைகிறது. அதனால் தயவு கூர்ந்து அனைவரும் இந்த நம்ம மேனேஜர் சொல்கிற மாதிரி நாடு முழுக்க வந்து 11:11க்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் இருக்கும். 9லேருந்து ஒரு 11 வரை ஒரு 2 நிமிடம் வந்து தினசரி நம்ம இந்த அமைதியை கடைபிடிக்க வேண்டும். இங்கே உங்கள் கல்லூரியிலும் உங்கள் தெரிஞ்ச நிர்வாகத்திலும் அனைவரும் இந்த நிகழ்வை வந்து தினசரி கடைபிடிக்க வேண்டும் என்று இந்த ஆதிபதி சார்பாக ஒரு அன்பு வேண்டுகோளாக விடுக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சாதாரண விஷயமா இல்லை. இது பார்க்கறதுக்கு வந்து ஏதோ சும்மா 2 நிமிஷம் அமைதி இருந்தால் மட்டுமா மனம் இல்லை, அந்த உடல் நலத்துக்கும் அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி அமைதிப்படும் போது வீட்டில் வந்து குடும்பத்தில் அமைதி நிலவுனாதான் நம்ம சகோதரத்துவம் வளரும், சகோதரன் வளர்ந்தால் தான் அனைத்து நம்மளுடைய சேவை மனப்பான்மை தொடர்ந்து வளரும். அதனால் வந்து தொடர்ந்து இந்த உலக அமைதி தினத்தை இந்த நல்லோர் வட்டம் வந்து இது கடைபிடிக்கிறது. அதனால் நீங்களும் இந்த தொடர்ந்து இதை கடைபிடிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
உலக அமைதி தினத்தை அவங்க நாள்தோறும் கடைபிடிக்கிறாங்க. அதனுடைய நிறுவனர் பரஞ்சோதி முனிவர் அவர்கள் வந்து தியானம் பெற்ற தினம்தான் இந்த உலக அமைதி தினமா கடைபிடிக்கக்கூடிய ஒரு நாளா அனுசரிக்கப்பட வேண்டும்னு அவங்க தமிழ்நாடு முழுவதும் நேற்றைய தினம் விழிப்புணர்வுக்காக இதை கடைபிடிச்சோம். இப்ப ஒரு தனி மனித அமைதி தான் வந்து சமூக அமைதியை விளைவிக்கும். சமுதாயத்தின் அமைதி தான் வந்து உலக அமைதியை, நம்ம பிரபஞ்சத்தோட அமைதியை தரும். அந்த தனி மனித அமைதிக்கு முதற் முக்கிய காரணமா இருக்கிறது மன அமைதி தான். அந்த மன அமைதி எதனால விளையுது அப்படின்னா, தினமும் 11 மணி 11 நிமிடத்திற்கு நாம ஒரு நிமிட அமைதியை நம்ம கடைபிடித்தோம்னா நம்ம மன அமைதி பெறும். அதன் மூலம் உலக அமைதி சாத்தியம்னு அப்படின்னு நம்பி இதை தொடர்ச்சியாக கடைபிடித்து வரோம். இதுல நல்லூர் வட்டம் தனது பங்களிப்பை அளித்து கொண்டிருக்கிறது. நம் தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய Aadhi foundation, Indian pillars, JCI, Ambika pharmacy college இது போன்ற அனைத்து நிறுவனங்களும் ஒன்று சேர்ந்து இந்த நிகழ்வை முன்னெடுத்துள்ளன. இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்து இவ்வளவு நேரம் அமைதி காத்து இந்த உலக அமைதி தினத்தை சிறப்பித்த உங்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், நீங்களும் தினமும் இந்த 11:11க்கு உலக அமைதி கடைபிடிக்க வேண்டும் என நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். நம்முடைய நிறுவனங்களிலும் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் ஏன் வியாபார நிறுவனங்களிலும் தொழில் நிறுவனங்களிலும் நாம இந்த உலக அமைதியை கடைபிடிக்க முடியும். அதற்கான ஒரு லிங்க் வந்து உங்களுக்கு பகிரப்படும். அதை இப்ப நம்ம ஆதி சார் வந்து அதை ப்ளே பண்ணி காமிப்பாரு. நம்ம அந்த ஒரு நிமிடம் நம்ம மன அமைதியோடு இருந்து தியானித்து நம்ம இந்த மன அமைதி தினத்தை கடைபிடிப்போம்.